இப்போ பார்த்தோன்னா நம்ம வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. இதை வந்து நம்ம காவேரி போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி தயவுசெய்து வெண்ணிலா நீ வந்து ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, இந்த மாதிரி என்ன நடந்துச்சுன்னு உண்மையை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கெதறி கெஞ்சி சொல்லிகிட்டே இருக்காங்க. இதை வந்து நம்ம வெண்ணிலானால வாயை திறந்து பேச முடியல. ஆனால் அவங்களுடைய அசைவு இதெல்லாம் தெரியுது. சீக்கிரத்தில் நம்ம வெண்ணிலா சரியாகி இங்கே திருப்பி வந்து இங்கே போலீஸ்கிட்ட எல்லா உண்மையும் சொன்ன பின்னாடி தான் நம்ம விஜய் வெளியில் வருவாங்க. அதுக்கடுத்து நமக்கு வெண்ணிலாவே கையெடுத்து கும்பிட்டு நம்ம இவங்க காவேரிகிட்ட சொல்லுவாங்க, சரியான ஜோடி நீங்கள் தான், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், விஜய் வந்து இந்த நிலமையில நான் பார்க்குறதுக்கு நான் தான் காரணம், தயவுசெய்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எல்லாத்துட்டையும் சாரி கேட்குறாங்க நம்ம வெண்ணிலா. அதுக்கடுத்து காவேரி கன்சீவாக இருக்க விஷயம் தெரியுது. இதெல்லாம் பார்த்துட்டு வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க, இந்த டயத்தில் போய் நான் இப்படி கொடுமைப்படுத்திட்டேனே, கொடுமைக்காரி பாவக்காரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணுறாங்க. அதை வெண்ணிலாவோட மாமா வேற, நான் தான் இந்த மாதிரி பசுபதி கூட சேர்ந்து இந்த மாதிரி பொய் சொன்னது, இந்த பாவை என்னை சும்மா விடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில் அடிச்சு அடிச்சு அழுகுறாங்க. சீக்கிரத்தில் நம்ம விஜய் வெளியே வந்துடுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.